Praise the Lord. ஜெபிக்கலாம் வாங்க என்ற குடும்ப ஜெபத்துக்குள்ளாக நாங்கள் உங்களை இந்த நாளில வரவேற்கிறோம். முக்கியமாக இந்த நாளில ஞாயிற்றுக்கிழமையில ஹாஸ்பிட்டலுக்கு ஹாஸ்பிட்டல் இருக்கிற ஒவ்வொரு வியாதியஸ்தர்களுக்காக நம்ம ஜெபிக்க போகிறோம். வீட்டுல வியாதியா இருக்கிறவர்களுக்காக, முதியோர்களுக்காக, ஆலயத்துக்கு போக முடியாதவர்களுக்காக நம்ம ஜெபிக்க போகிறோம். கண்டிப்பாக இந்த வாக்குத்தத்தத்தை நீங்க கேட்கும் போது உங்களுக்கு ஆறுதலாகும், இந்த ஜெபங்கள் உங்களுக்கு ஆறுதலாகவும் இருக்கும் என்பதை நாங்கள் விசுவாசிக்கிறோம். யாரா இருந்தாலும், எங்க இருந்தாலும், எந்த சூழ்நிலையில இருந்தாலும் தயவு செய்து இந்த வாக்குத்தத்தத்தை நம்ம வைத்து ஜெபிக்கும் போது, எங்களோடு கூட சேர்ந்து நீங்க ஜெபிக்கும் போது கண்டிப்பா இது ஆண்டவர் உங்களுக்கு ஆசீர்வாதமாக்கி தருவார். இந்த நாளுக்குரிய வாக்குத்தத்த வசனம் எரேமியா முப்பத்தி மூணாவது அதிகாரம் ஆறாவது வசனம். நான் அவர்களுக்கு சௌக்கியமும் ஆரோக்கியமும் வரப்பண்ணி. எவ்வளவு அழகா இருக்குது பாருங்க இந்த வசனம். கர்த்தரை நோக்கி நம்ம விசுவாசமா கேட்கும் போது அவர் சௌக்கியத்தையும் ஆரோக்கியத்தையும் வரப்பண்ணுகிற கர்த்தராய் இருக்கிறார். சௌக்கியமும் ஆரோக்கியமும் ஒருத்தருக்கு ரொம்ப முக்கியம். ஆரோக்கியம் மென்டலி, பிசிக்கலி, ஸ்பிரிச்சுவலி அந்த ஆரோக்கியம் நமக்கு தேவை. அந்த ஆரோக்கியம் நமக்கு வேணும். ஆரோக்கியம் வரப்பண்ணி அவர்களை குணமாக்கி அவர்களுக்கு பரிபூர்ண சமாதானத்தையும் சத்தியத்தையும் வெளிப்படுத்துவார். அவர்களை குணமாக்குகிற தேவனா இருக்கிறார். குணமாக்குறது மட்டும் இல்ல, அவங்களுக்கு சத்தியத்தையும் சௌக்கியத்தையும் ஆஹ் சத்தியத்தையும் சமாதானத்தையும் வெளிப்படுத்துகிற தேவனா இருக்கிறார். அவர் தான் ஆரோக்கியத்தை கொடுக்க முடியும், அவர் தான் நம்மளை குணமாக்க முடியும், அவர் தான் நமக்கு சமாதானத்தை தர முடியும், அவர் தான் நமக்கு சௌக்கியத்தையும் தர முடியும். இந்த நாலுமே அவர்கிட்ட தான் இருக்குது. இந்த நாளத்தையும் நம்ம உலகத்துல எங்கேயுமே காசு கொடுத்து வாங்க முடியாது. எங்க இருந்தாலும் யாரா இருந்தாலும் இந்த ஜபங்களை ஒருவேளை நீங்க ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்கிறீங்கனாக்கா, உங்களால இந்த டாக்டர் ஃபீஸை கட்ட முடியல, டாக்டருங்க கைவிட்டுட்டாங்க, ஹாஸ்பிட்டல் உங்களை கைவிட்டுடுச்சு, நீங்க தனிமையில இருக்கிறீங்க, வியாதியில இருக்கிறீங்க, வியாதி படுக்கையில இருக்கிறீங்க, சோகமா இருக்கிறீங்க, ஆஹ் பிரிவினையில இருக்கிறீங்க, இல்லைனாக்கா வீட்டுல நீங்க வந்து உங்களை யாரும் கவனிக்க யாரும் இல்லை, வெளியில உங்களை கவனிக்க யாரும் இல்லைனாக்கா, ஒருவேளை சும்மா இதை அப்படியே உங்க செல்போனை அப்படியே நீங்க தள்ளிக்கிட்டு பார்த்துக்கிட்டே இருக்கிறீங்கனாக்கா இந்த ஜெபம் உங்களுக்காக தான். தயவு செய்து கேளுங்க. கர்த்தர் நல்லவர். அவரை கேட்கும் போது அவர் சௌக்கியத்தையும் சமாதானத்தையும் ஆரோக்கியத்தையும் வரப்பண்ணுகிற தேவனாயிருக்கிறார். நம்ம இன்னும் ஒரு அழகான வசனம் பாருங்க. சௌக்கியமும் ஆரோக்கியமும் அவர் கொடுத்து சந்தோஷ சமாதானத்தையும் சத்தியத்தையும் வெளிப்படுத்துவார். கண்களை மூடி இந்த ஜபத்தை நம்ம விசுவாசித்து ஜெபிக்கலாம். கண்டிப்பா கர்த்தர் உங்களுக்கு ஒரு வல்லமையா வல்லமையை இந்த இந்த நாளிலே அவர் தர வல்லவராயிருக்கிறார். கண்களை மூடி ஜெபிப்போம். நல்ல இயேசு சுவாமி, இந்த நாளுக்காக நாங்கள் உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் ஐயா.
எந்த ஞாயிற்றுக்கிழமையில ஆலயத்துக்கு போக முடியாமல் இருக்கிற ஒரு ஒருத்தருக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஏசப்பா. ஆண்டவரே, இந்த நாளிலே நீங்க கொடுத்த வாக்கு தத்தத்துக்காக நன்றி ஆண்டவரே. இயேசு சுவாமி ஆண்டவரே, நீர் ஆரோக்கியத்தை கொடுக்கிற தேவன் ஆண்டவரே, சௌக்கியத்தை கொடுக்கிற தேவன் அப்பா. மென்டலி, பிசிக்கலி ஆண்டவரே, ஸ்பிரிச்சுவலி ஆண்டவரே, எங்களை ஆரோக்கியப்படுத்துங்க. ஒரு ஒருத்தரையும் ஆரோக்கியப்படுத்துங்க. ஆலயத்துக்கு போக முடியாம இருக்கிறாங்க ஆண்டவரே, ஹாஸ்பிட்டல்ல இருக்கிறாங்க, ஐசியூல இருக்கிறாங்க ஆண்டவரே, கைவிடப்பட்ட சூழ்நிலையில இருக்கிறாங்க. அவங்கள வியாதிகள் ஆண்டவரே போட்டு அவங்கள வதக்கி கொண்டிருக்கிறதுனாக்கா ஆண்டவரே நீர் ஆரோக்கியத்தை கொடுங்க ஆண்டவரே. யாரெல்லாம் இயேசுவை என்று கூப்பிடுகிறார்களோ இயேசுவின் நாமத்தினாலே ஆண்டவரே அந்த வியாதிகளை நீர் அவங்களை விட்டு எடுத்து போட வேண்டுமா ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. எந்த இடத்துல வலி இருக்குதோ, எந்த பாகங்கள் அவங்களுக்கு ஆண்டவரே கெடுதலா இருக்கிறதோ ஐயா இயேசு சுவாமி நீர் அவங்களுக்கு இறங்க வேண்டுமா ஜெபிக்கிறேன். இந்த வாக்குத்தத்தத்தை நாங்க வைத்து ஜெபிக்கிறோம் ஐயா. ஆண்டவரே நீர் அவங்களுக்கு ஆரோக்கியத்தை கொடுங்க ஆண்டவரே, நீர் அவங்களுக்கு சமாதானத்தை கொடுங்க, நீங்க அவங்களுக்கு சந்தோஷத்தை கொடுங்க இயேசு சுவாமி. இந்த நாளில ஆண்டவர் நான் ஆலயத்துக்கு போக முடியலையே, கஷ்டப்படுறேனே, என்னால நடக்க முடியலையே என்று சொல்லுகிறவர்களுக்கு இயேசுவின் நாமத்தினாலே அப்பா இறங்க வேண்டுமா ஜெபிக்கிறேன் ஐயா. தொடுங்க ஆண்டவரே. எத்தனை வியாதியஸ்தர்களை நீ தொட்டிருக்கிறீங்க ஆண்டவரே. ஒருவேளை மென்டலி ஆண்டவரே அவங்க அஃபெக்ட் ஆகி இருக்கிறாங்கனாக்கா, மென்டலி இயேசு சுவாமி ஆண்டவரே அவங்களுடைய மைண்டு அவங்க அவங்களால யோசிக்க முடியாம இருக்குதுனாக்கா அப்படிப்பட்டவர்களுக்கும் உதவி செய்யுங்க. வீட்டுல ஒரே பிரச்சனை, குழப்பம், நான் ஆலயத்துக்கு போக முடியல ஆஹ் ஆண்டவரே, சண்டையா இருக்குது வீட்டுல, பண பிரச்சனையா இருக்குது, பிரிவினையா இருக்கிறது, இப்படியெல்லாம் சொல்றவங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஐயா. இயேசு சுவாமி நீர் ஆரோக்கியத்தை வரப்பண்ணுகிற தேவன் ஆண்டவரே. இயேசு சுவாமி நீர் அவங்களுக்கு ஏசப்பா நீர் இறங்குங்க ஆண்டவரே. ஆண்டவரே சத்தியத்தை வெளிப்படுத்த வேண்டுமா ஜெபிக்கிறேன் ஐயா. முதியோர்களுக்காக ஜெபிக்கிறோம், ஹாஸ்பிட்டல் போக முடியாம இருக்கிறவங்களுக்காக ஜெபிக்கிறோம் இயேசு சுவாமி ஆண்டவரே. முதியோர் இல்லத்துல இருக்கிறவங்களுக்காக ஜெபிக்கிறோம். ஆலயம் போக முடியாமல் தூர தேசத்துல இருக்கிறவங்களுக்காக ஜெபிக்கிறோம். தனிமையில இருக்கிறவங்களுக்காக ஜெபிக்கிறோம். கைவிடப்பட்டவங்களுக்காக ஜெபிக்கிறோம் ஏசப்பா. இந்த நாளில நீர் ஆறுதலை கொடுத்து அவங்களை ஒரு ஒருத்தரையும் பலப்படுத்த வேண்டுமா ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இந்த வாக்கு தத்தத்தை நாங்கள் வைத்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஏசப்பா நீர் ஆண்டவரே இயேசு சுவாமி நீர் தொடுங்க ஆண்டவரே. உம்முடைய ஒரு தொடுதல் ஆண்டவரே அவங்களை விடுதலையாக்கும் ஆண்டவரே. நசரேயனாகிய இயேசுவின் நாமத்தினாலே அப்பா நீர் அவர்களை விடுதலையாக்குங்க. நசரேயனாகிய இயேசுவின் நாமத்தினாலே அவங்களுடைய வியாதி அவங்களை விட்டு எடுத்து போடுங்க. நசரேயனாகிய இயேசுவின் நாமத்தினாலே பிரிந்து போன குடும்பங்கள் ஒன்றாக சேரட்டும். தனிமையா இருக்கிறவங்களை உற்சாகப்படுத்துங்க ஆண்டவரே. நசரேயனாகிய இயேசுவின் நாமத்தினாலே கடன் பிரச்சனைக்குள்ள இருக்கிறவர்களுக்காக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இதனால ஆலயத்துக்கு போல, இதனால நாங்க இப்படி வீட்டுல இருக்கிறோம், இதனால எங்களால ஜெபிக்க முடியல சொல்றாங்க ஒரு ஒருத்தரையும் சந்தித்து கர்த்தர் மீட்டுக் கொள்ள வேண்டுமா ஜெபிக்கிறோம் ஐயா. எல்லா அந்தகார சக்திகளின் ஆவிகளை நாங்கள் எடுத்து போடுகிறோம் ஆண்டவரே. கிரியை செய்யுங்கப்பா, கிரியை செய்யுங்க. முக்கியமா ஆண்டவரே அந்த கேன்சர் வியாதியெல்லாம் தொடுங்க ஆண்டவரே. ஆண்டவர் எத்தனை பேர் ஐயா கேன்சர் வியாதினால பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க ஐயா. ஆண்டவரே சொல்ல முடியாத வியாதிகள் ஆண்டவரே, ஒவ்வொரு வியாதியும் ஐயா ஒவ்வொரு வார்டுக்குள்ள போங்க ஆண்டவரே. ஏசப்பா ஒவ்வொரு ஹாஸ்பிட்டலுக்குள்ள இந்த வசனங்கள் போகட்டும் ஆண்டவரே. நீர் எங்களை காயங்களை ஆற்றுகிறவர் ஆண்டவரே. ஒரு தாய் தேற்றுவது போல நீ தேற்றுகிறவர் ஆண்டவரே. ஏசப்பா இறங்குங்க, இயேசுவின் நாமத்தினாலே இறங்கி ஆண்டவரே. இந்த ஜபங்கள் அவங்களுக்கு ஆண்டவரே அவங்களுக்கு உதவி செய்யட்டும் ஐயா. இந்த ஜபங்களை அவங்க நம்பட்டும் ஆண்டவரே. இயேசுவே என்று நோக்கி கூப்பிட்டுட்டோம் ஆண்டவரே. நீர் விடுதலை தருகிற தேவன் ஐயா. விசுவாசத்தோடு உம்மை நோக்கி கூப்பிடுகிறவர்களுக்கு நீர் விடுதலை தருகிறவர். ஏற்றுக்கொள்ளுங்க அப்பா இந்த ஜபத்தை. அநேகர் ஆண்டவரே உம்மட்டு உம்மிடத்துல பேசட்டும் ஆண்டவரே, உங்க விடுதலையை வாங்கி கொள்ளட்டும்ப்பா ஆண்டவரே. நீ சுகம் அளிக்கிறவர் ஆண்டவரே, அந்த சுகத்தை பெற்றுக்கொள்ளட்டும். உம்முடைய கரங்களிலே கொடுக்கிறோம், காத்துக்கொள்ளுங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமென். கண்டிப்பாக இந்த வசனங்களும் இந்த ஜபங்களும் உங்களுக்கு ஆறுதலாக இருக்கும் என்று நாங்கள் விசுவாசிக்கிறோம். நீங்கள் இந்த ஜபத்தை கேட்டு நீங்களும் விசுவாசிங்க. இயேசுவே என்று நோக்கி கூப்பிடுங்க. கண்டிப்பா அவர் பதில் தருவாரு, கண்டிப்பா அவர் சுகப்படுத்துவாரு. அவரால சுகப்படுத்த முடியாத வியாதியே கிடையாது. விசுவாசித்தா கண்டிப்பா அவர் சுகப்படுத்துவார். அவரால் எல்லாமே முடியும். அவர் உயிர்த்தெழுந்த தேவன், வெற்றி சிறந்த தேவன். God bless you all. Thank you so much.